எப்போ அந்த நாள் வரும் வரும்னு. அப்புறம் ஒரு நாள் அந்த நாளும் வரும். அன்னைக்கு நைட் வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் சேர்த்து வச்சு நான் பொண்ணாக மாற போகிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம், அடுத்த வாழ்க்கையில் இறங்க போகிறேன்ற ஒரு இன்னொரு சந்தோஷம், அதெல்லாம் தாண்டும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மறுநாள் போயிட்டு அந்த சர்ஜரி முடிஞ்சிடும். முடிஞ்சிட்ட பிறகு அந்த வலி இருக்கும். வலியில் வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்துட்ட பிறகு எல்லாரும் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, ஏ நீ பொண்ணாயிட்ட பொண்ணாயிட்டன்ட்டு. அந்த அந்த தருணம் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். வலிகள் இருக்கும், எவ்வளோ வலி இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் அந்த தருணம் நீ பொண்ணாயிட்டேன்னு சொல்லும் போது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த ஒரு நாற்பது நாள் வந்து எங்களை வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுக்குவாங்க. பாய்ஸோட முகம் பார்க்கக்கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது, எந்த ஒரு ஜுவல்லரோ எதுவுமே போடக்கூடாது. நார்மலாக ஒரு பொண்ணு எப்படி இருப்பாளோ அது மாதிரி வீட்டுக்குள்ளே. ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது, அப்புறம் ஃப்ரூட்ஸ் அந்த பால் ஐட்டம் அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஒரு எப்படி சொல்ல, ஒரு பத்தியம் பத்தியமாக பாதுகாக்கிற மாதிரி அந்த நாற்பது நாள் எங்களை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அது ஒரு மாற்றம் தெரியும்னு சொல்லிட்டு.